ரைட். பொருட்பால், திருக்குறளில் பொருட்பாலில் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. வினை என்னன்னு அர்த்தம்? செயல். அதான் சொல்கிறாங்க. ஒரு வேலையை செய்ய எடுத்தினா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல், அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. நீ ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிற, அதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸ் இதெல்லாம் ஆராய்ந்து முடிவு எடுத்துட்ட அப்படின்னா அதுவே துணிவு அப்படின்றாங்க. அந்த முடிவை எடுத்ததுக்கப்புறம் காலம் தாழ்த்தக்கூடாது, லேட் பண்ணக்கூடாது, வேலையை செஞ்சிடணும். ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை, ஆராய்ந்து எண்ணுவதற்கு முடிவு எடுக்கிறதுக்கு எல்லை எதுவாமா? துணிவு கொள்வதே ஆகும். அவ்வாறு துணிவு காலந்தாழ்த்து நிற்பது குற்றமாகும். முடிவு எடுத்துட்ட ஒரு வேலையை செய்யலான்ட்டு தள்ளி போடக்கூடாது, அது வந்து தவறு, தீது, குற்றம் அப்படிங்கிறார். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல். சரியா? ஆராய்ந்து முடிவெடுத்தல். சரியா? அந்த முடிவு எடுத்தது அதுதான் என்னது? துணிவு. அந்த அந்த முடிவு எடுத்துட்ட அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது? காலம் தாழ்த்தக்கூடாது. ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் பொழுது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றி ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். முடிவெடுக்கும் பொழுதே அதில் ப்ளஸ் மைனஸ்லாம் என்ன பண்ணணும்? நீ ஆராய்ந்தான் முடிவு எடுத்துருக்கணும் டக்குன்னு. சரி, எடுத்தாச்சு. முடிவெடுத்த பிறகு காலம் தாழ்த்துவது தீதாக முடியும். காலம் தாழ்த்தக்கூடாது, முடிவு எடுத்துட்டுனா செயல்படுத்தணும். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல். சூழ்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் உள்ள ப்ளஸ்ஸு சாதகம் பாதகத்தெல்லாம் என்ன பண்ணுறது? ஆராய்ந்து முடிவு எடுத்துட்ட, அதான் துணிவு. அந்த துணிவு என்ன பண்ணக்கூடாது? முடிவு எடுத்ததுக்கப்புறம் காலம் தாழ்த்தக்கூடாது. அப்போ முடிவு எடுத்தது ஒரு துணிவு தான் அப்படிங்கிறது. சரியா? அடுத்தது தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலந்தாழ்த்தி செய்ய வேண்டிய விஷயத்த உடனே செய்யணும்னு அவசரப்படக்கூடாது, காலந்தாழ்த்தி செய். அதே வேளையில் தூங்கற்க தூங்காது, உடனே செய்ய வேண்டிய விஷயத்த உடனே செஞ்சிடணும், காலம் தாழ்த்தக்கூடாது அப்படிங்கிறார். தூங்குக தூங்கி செயற்பல செயற்பால காலம் தூங்குங்கன்னா இந்த இடத்துல காலம் தாழ்த்தி, ஏன்னா காலம் தாழ்த்தி செய்யணும், அதை காலம் காலம் தாழ்த்தி செய், அவசரப்படாத. உனக்கு உடனே செய்ய வேண்டிய விஷயத்த என்ன பண்ணணும்? தூங்கற்க காலம் தாழ்த்தாமல் தூங்காது செய்யும் வினை அப்படிங்கிறார். காலந்தாழ்த்தி செய்யத்தக்கவற்றை காலந்தாழ்ந்தே செய்ய வேண்டும், அவசரப்படக்கூடாது. காலந்தாழ்த்தாமல் விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை செய்ய காலந்தாழ்த்த கூடாது.
ஒரு மணிக்கு தான் கிளாஸ், ஒன்றரை மணிக்கு தான். இப்போயே நான் கிளாஸுக்கு கிளம்பி போகிறேன்ட்டு மொதல் நாள் நைட்டே கிளம்புனா எப்படி இருக்கும்? அது காலையில் வரைக்கும் அதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரியா? உடனே செய்கிறது என்னது? சாப்பிட்ணும், தூங்கணும், அதை உடனே செய். அதை காலம் தாழ்த்தக்கூடாது. தூங்குறதை தள்ளி போடக்கூடாது. ஆமாவா? நாளைக்காக தூங்குறதை இன்றைக்கி தள்ளி போட்டால் என்ன ஆகும்? நாளைக்கு போல சேர்ந்து கெட்டு போயிடும். அதான் சொல்கிறாரு சார். தூங்குறதெல்லாம் போய் சொல்கிறீங்க, தூங்குறது ஒரு செயல் தான். நேரத்தில் படுத்து கரெக்டாக டைமில் படுத்து எந்திரிக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், நம்ம மூளை நல்லா வேலை செய்யும். அடுத்தது ஒல்லும் வா எல்லாம் வினை நன்றே, ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே. இயலுமிடத்தில் எல்லாம் செயலை செய்து முடித்தல் நல்லது. எந்தெந்த வேலையெல்லாம் உன்னால் செய்ய முடியுமோ செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கு எல்லா வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஒரு சில வேலை என்ன ஆகும், தடங்கள் ஏற்படும், செய்ய முடியாமல் போகலாம். அதோட விட்டுறக்கூடாது. ஒல்லாக்கால் அந்த மாதிரி முடியாத செயல்களை செல்லும் வாய் நோக்கி செயல். எப்படி போனாக்கா அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு என்ன பண்ணணும், ஆராய்ஞ்சு அந்த வழிப்படி செய்யணும். ஆ ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே. உன்னால் செய்ய முடிஞ்சாலும் செஞ்சிரு, செய்ய முடியாத செயலை என்ன பண்ணணும், இன்னும் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்கணும். இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, ரைட், எண்பது கொஸ்டின் கரெக்டாக இருந்துச்சாச்சு நூறுக்கு. அடுத்து இருபது, ஏன் இதில் தப்பு பண்ணணும் கேள்வி கேட்கணும். இதை எப்படி நாம் சரியாக ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணணும், கொஷின் பண்ணணும். அதான் சொல்லுவேன், எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்கன்னா கொஷினை ஒரு சிலர் பார்க்கவே மாட்டான், பயந்து ஓடுவான். அவன் அடுத்த தடவையும் பாஸ் ஆக முடியாது, எந்த தடவையும் பாஸ் ஆக முடியாது. வந்தோடனே என்ன பண்ணணும், என்ன தப்பு பண்ணியிருக்கோன்னு ஆராயணும். ஓ, இதில் ஏன் நம்ம மார்க் குறைஞ்சது ஆராயணும், அதை சரி செய்யணும். அதாவது செல்லும் வாய் நோக்கி செயல். உள்ளாக்கால், உன்னால் முடியாத செயல் என்ன பண்ணணும், உள்ளாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். எந்த எப்படி போனால் அதை சாதிக்க முடியும் அப்படின்னு ஆராய்ந்து செயல்படுத்தணும். அதான் இயலும் இடங்களிலெல்லாம் செயல் முடிப்பது நல்லது தரும். இயலாத இடமாயின் அந்த வேலையை செய்ய முடியல, அதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். செல்லும் வாய் நோக்கி செயல். அடுத்தது வினைப்பகை என்றிரண்டின் வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். வினை, வினைனா செயல், பகை, இது ரெண்டையும் மிச்சம் வச்சுக்கக்கூடாது. அப்படி மிச்சம் வச்ச அரைகுறையெல்லாம் விடக்கூடாது. ஒரு வேலையை எடுத்தால் செஞ்சு முடிச்சிடணும். பகை இருந்தாலும் என்ன பண்ணணும், ஒன்று அவன்கிட்ட போய் சமாதானமாக போயிடணும், இல்லைனா அவனை காலி பண்ணிடணும். வினை பகை என்றிரண்டின் எச்சம் மிச்சம் இருந்தாக்கா இருந்துச்சுன்னா தீயெச்சம் போல தரும்.
ஏதோ ஒரு இடத்துல நெருப்பு இருக்குது, அதை ஒழுங்காக அணைக்காமல் விட்டுட்டு வந்துட்டேன், அது என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக டோட்டலாக பரவி காலி பண்ணிடும், உன்னையும் அழிச்சிரும், தெரியாது.
பரவி
அதான் செய்யத் தொடங்கிய செயல் கொண்ட பகை என்று இவ்விரண்டின் குறை ஆராய்ந்து பார்த்தால் தீயின் குறை போல தெரியாமல் வளர்ந்து கெடுக்கும். தீயை மிச்சம் வச்சுருக்கோம்ல, ரெண்டு ரெண்டு மிச்சம் இருக்கிறத விட்டு வச்சு அப்படின்னா நான் அது ஒன்றை அழிச்சிரும். இவர் சொல்லுவார் பாருங்க. ஏற்ற செயலையோ ஏற்ற எதிர்கொண்ட பகையோ ஏற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால், முழுவதும் முற்றான முழுவதும் அது நெருப்பை அரைகுறையாக அணைத்தது போல கேடு விளைக்கும். நெருப்பு அரைகுறையாக அணைச்சிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்? நீ தூங்கிட்டு இருப்ப, எல்லாம் பற்றிக்கிட்டு எல்லாம் ஊரே எரிஞ்சு போயிடும். அது மாதிரி. அல்லது காற்றுல பறவை எங்கே போய் விழுகும்? வைக்க போகிறதெல்லாம் விழுந்துடும், வயலில் விழுந்து எல்லாத்தையும் அழிச்சிடும். சொன்னாங்க. வினை பகை என்றிரண்டி நெச்சம். வினை பகை அவற்றுடைய எச்சம் ஏதாவது மிச்சம் வச்சுட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. எப்படி இருக்கும்? தீயச்சியம் போல தரும். தீய தீயை மிச்சம் வச்சுட்டு வந்தோம்ல, அது மாதிரி என்ன பண்ணிடும்? நம்மளை விடியறதுக்குள்ளே ஊரே அழிச்சிரும், உன்னையும் அழிச்சிரும், வீட்டையே முடிச்சு கட்டிடும். அது மாதிரி வார்த்தையில் அர்த்தம் இருக்கா? பொருள் கருவி காலம் வினையிட நோடனைந்து ஐந்தும், ஐந்துன்னு அர்த்தம் வரும். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஒரு செயல் செய்ய போகிறோம்னாக்கா அதுக்கு தேவையான பொருள், அதுக்கு ஏற்ற கருவி, தக்க காலம், மேற்கொண்ட தொழில் செயல் இருக்குல்ல அது உரிய இடம் ஆகிய ஐந்தினையும் மயக்கம் தீர எண்ணி செய்ய வேண்டும். அதாவது போதுமான அளவு என்ன பண்ணணும், நீ அந்த செயலுக்கு இதெல்லாம் தேவை, அதெல்லாம் இருந்தால் தான் நீ அந்த செயலை செய்யணும்னா ஓரமாக நின்றுக்கணும், மாட்டிக்குவ. பொருள் எந்த வேலை செய்யணாலும் என்ன வேணும்? பொருள், பணம். பணம்லாம் ஒன்றும் நடக்காது. ஏற்ற கருவி, காலம், தக்க காலம். கருவி இருக்குது, மரம் வெட்ட போகிறேன்ட்டு போயிட்ட, கோடாலியில் எதுவும் இல்லை, மரத்தை வெட்ட முடியுமா? போய் வேஸ்ட்டு. அதுமாதிரி காலம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் மரத்தை வெட்டினா என்ன ஆகும்? கண்ணு தெரியாது, கையில் காலில் வெட்டிக்குவேன். காலம். மேற்கொண்ட தொழில், அதுக்கான தொழில், சரியான வேலை செய்யணும், உரிய இடம், இதெல்லாம் கரெக்டாக பார்த்து தான் நீ அந்த வேலையை செய்யணும். பொருள் கருவி காலம் வினை இடனோடைந்தும். வினை இடம், பொருள் கருவி காலம் வினை இடம் ஐந்தும்.
இருள் தீர எண்ணி செயல். நல்லா ஆ ஆராய்ந்து அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அந்த வேலையை செய்யணும். இங்கே பாருங்கள், ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை, எந்த முறையில் அதை செய்ய போகிறோம், அதான் வினை, உகந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லாம் கரெக்டாக இருந்தால், ப்ராப்பராக இருந்தால் தான் நடக்கும். எல்லாம் நேரம் பாம்பாங்க, அப்படிலாம் இல்லை, நீ ஒழுங்காக ப்ராப்பராக பண்ணலை, ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதெல்லாம் முடிஞ்சால் தான் என்னது நேரம் கூடி வந்தால் தான் நடக்குமா? நேரம்லாம் கூடி வர தேவையில்லை, நீ இதை ப்ராப்பராக பிளான் பண்ணினா நடக்கும். அதான் சொல்கிறாரு. பொருள், கருவி, காலம், வினை, இடம், இந்த ஐந்து என்ன பண்ணும்? இருள் தீர எண்ணி போதுமான அளவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீ வேலையில் இறங்கணும், இல்லை இறங்கக்கூடாது. முடியும் முடிவும் இடையூறும் முற்றியாங்கெய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கெய்தும் படுபயனும் பார்த்து செயல். செயலை முடிக்கும் வகையும், எப்படி அந்த செயலை முடிக்க போகிறோம்? ஒரு செயலை செய்யறோன்னா நிறைய இடையூறு வரும். இடையூறு வராமல் நீ எந்த செயலும் செய்ய முடியாது, இடையூறு வரும், அதை ஆராயணும். அடுத்தது முடிந்த போது அந்த செயலை செஞ்சு முடிச்சிட்ட, அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், பெரும்பயனும், இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு தான் நீ அந்த வேலையவே செய்யணும். முன்கூட்டியே ஆராயணும். செயலை முடிக்கும் வகை, எப்படி முடிக்க போகிற, இடையூறு வந்து அதை எப்படி சமாளிக்க போகிற, முடிஞ்ச உடனே அதுக்கு அதுக்கு பலன் கிடைக்கும், நல்லது வரலாம் கெட்டது வரலாம், அதெல்லாம் என்ன ஏது அப்படின்னு ஆய்வு செஞ்சுட்டு இருந்தால் என்ன பண்ணணும், அந்த வேலையை முடியும். இடையூறும் முற்றியாங்கெய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஓகேவா? கலைஞர் என்ன சொல்றார்? ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கு அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயலாற்றுதலுக்கான முறை, எப்படி அந்த முறையை வேலையை செஞ்சு முடிக்க போகிறோம் ஆகிய அனைத்தையும் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் நீ எந்த ஒரு செயலையும் இறங் இறங்கணும் அப்படிங்கிறாங்க. நான்லாம் தப்பு பண்ணிட்டேன், இந்த குறள் அதுக்கு மொதல் குறள்லாம் எனக்கு தெரியாமல் போச்சு அப்போது. சரியா? தேவையான பொருள் இதை பற்றி நான் யோசிக்கலை, அதான் பிரச்சனை. இடையூறு வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அதெல்லாம் இல்லை. சரி, முடிவும் வினை பயன், இடையூறும் முற்றியாங்கெய்தும் படுபயனும், அதோட விளைவாக கிடை என்ன கிடைக்கும் பார்த்து செய்யணும். எந்த வேலையும் அவசரப்பட்டு இறங்கக்கூடாது. அடுத்தது செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். செயலை செய்கின்றவன் செய்ய வேண்டிய முறை, அச்செயலின் உண்மையான இயல்பை அறிந்தவனுடைய கருத்தை தான் ஏற்றுக்கொள்வதாகும்.
நல்லதுங்கிறார். செய்வினை செய்யான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்குழல். ஒரு செயலில் ஈடுபடுகின்றவன் அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமாவா? நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு இறங்கக்கூடாது. அப்புறம்னா இந்த இந்த குறள் தாங்க. அந்த வேலையை செய்கிறோம்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இறங்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி அதில் அடிபட்டிருப்பான், அவன் நிறைய அனுபவம் இருக்கும். அவனை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணணும். அவன் சொல்லக்கூடிய நல்ல கருத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணும்போது நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம். அவன் செய்யாத தப்பெல்லாம் அவன் அவன் செஞ்ச தப்பெல்லாம் நீ செய்ய மாட்ட. அப்போ என்ன வேலை சீக்கிரம் முடியும். அதான் சொல்லுவாங்க பழமொழியாக இருக்கா, தாய் எட்டு அடினா குட்டி பதினாறு அடி தான் பாயும். ஏன்னா அது அந்த அதோட அவங்க தாத்தா அவங்க கற்று அவங்க கற்றுக் கொடுத்த விஷயம்லாம் தாய்கிட்ட இருக்கும். அப்புறம் அதோட வாழ்க்கை வாழுதில்ல, அதோட வாழ்க்கையில் உள்ள விஷயம் கற்று வச்சுருக்கும். அவங்க மூதாதையர் கற்றுக் கொடுத்தது அந்த தாய் கற்றுக்கிட்டது, அதை பிறந்த குழந்தைக்கு கொஞ்ச நாள்லேயே கற்றுக் கொடுத்துருது. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும், வாழும். அதான் தாய் எட்டு அடினா குட்டி பதினாறு அடி. இந்த இந்த குறள் தான் அது. செய்வினை செய்வான் செய்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்குழல். நிறையா அதில் அடிப்பட்டவன்டோட அறிவுரை என்ன பண்ணும், வாங்கிட்டு செய்வான், அவன் தான் சிறந்த ஆள் அப்படிங்கிறாங்க. ஒரு செயலை ஈடுபடுகின்றவன் அச்செயல் குறித்து முழுமையான உணர்வு இருந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். செய்வினை செய்வான், செய்வினைனா செயல் செய்கிறவன் என்ன பண்ணுவான், செயன்முறை அவ்வினை செய்வான் ப்ராப்பராக. அந்த அந்த செயன்முறை என்னென்ன எப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், உள்ளறிவான் உள்ளங்கழல். அதை பற்றி நல்ல நாலேஜ் இருக்கிறவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவான். அப்போ தான் அந்த செயல் சிறப்பாக நடக்கும். இதெல்லாம் கற்றுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். நார்மலாக நம்ம யார் விலங்கு தானே. ஒரு ஸ்டேஜ் அடாலசன்ட் ஏஜ் வந்துட்டால் நான் செய்கிறது தான் எல்லாம் சரி அப்படி அப்பா அம்மா சொல்கிறதே கேட்க மாட்டானுங்க யாருமே. நான் நானும் அப்படி தான் இருந்திருப்பேன், நீங்களும் அப்படி தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா மாற்றிக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம் படிக்க சொல்கிறது. அடுத்தது பையன் மட்டும் இல்லை, பொண்ணுங்களும் அதே மாதிரி தான். பொண்ணுங்க அதுக்கு மேலே சேட்டை பண்ணுவாங்க. அந்த அடாலசன்ட் ஏஜ் வந்துச்சுன்னா அம்மாவை போவோம், அம்மாவை மதிக்கவே மதிக்காதுங்க. இது இது ஒரு போக்கில் தான் போயிட்டுருக்கோம். அம்மா சொல்கிறதெல்லாம் காதுலேயே வாங்க மாட்டாங்க. பசங்களும் அதே மாதிரி தான், அது இயல்பு. ஆனால் அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறாரு. அங்கே அவங்கள்ட்டையும் கேட்டு அதுக்குன்னு அவங்க சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. அதில் ஆராய்ந்து நல்ல விஷயம்லாம் எடுத்துக்கணும். அவங்க அனுபவம் இல்லை, நம்ம அடிபடாமே அந்த அனுபவத்தை எடுத்துக்கலாம். அதான் சொல்கிறார். அடுத்தது வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. வினையான் வினையாக்கி கோடல். ஒரு செயல் செய்கிற, அதோட இன்னொரு ஒரு செயல் தான் செய்ய போகிற, அதோட சேர்த்து இன்னொரு வேலையும் செஞ்சிடற. படிக்க வரீங்க மூணு வருஷம், அதே டைமில் என்ன பண்ணுற, காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற, அதுக்கு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல். அப்போ அந்த மூணே வருஷத்தில் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு வேலையும் முடிஞ்சிச்சு. தேர்ட் இயர் முடிக்கும் பொழுது கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு ஓடிடுவேன் அப்படிங்கிறாரு. வினையான் வினையாக்கி கோடல். ஒரு வினை செய்யும் பொழுது இன்னொரு வினை சேர்த்து வேலையும் சேர்த்து செஞ்சு, வினைனா கெடுதல் இல்லை, செயல் செஞ்சிடணும்.
அது எப்படிப்பட்டதாமா? யானையை வச்சு யானையை அடக்கிறான்ல, மடக்கிறான்ல, கும்கி யானையை வச்சு, அந்த மாதிரி அப்படிங்கிறாரு. யானையை வச்சு யானையை மடக்கிறதுக்கு சமங்கிறாரு. ஒரு செயலை செய்யும் பொழுது அச்செயலால் மற்றொரு செயலை செய்து முடித்து கொள்ளல் ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது. யானையை பெரிய விஷயம், யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிக்கிற மாதிரி அம்மா அந்த மாதிரி அப்போ சொல்கிறாங்க. ஒரு வேலைன்னா அதோட சேர்த்து இன்னொன்று செஞ்சு முடிச்சுக்கோ சரிங்களா? அடுத்தது, ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் முடித்து கொள்ளல் ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றது. நாட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். நாட்டாருக்கு நல்ல செ செயலின் விரைந்ததே ஒட்டாருக்கு ஒட்டி கொள்ளல். பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல். பகைவனை கூட என்ன பண்ணிக்கணுமா? நண்பனை மாற்றிக்கோ, அவனை வச்சுக்கோ, அவனை விட்றாத ஃபஸ்ட்டு. அவன் வந்து ஏன்னா அவன் உனக்கு துன்பம் கொடுத்துட்டே இருப்பான், உன் செயலை செய்ய விடாமல் தடுப்பான் அப்படிங்கிறாரு. நண்பருக்கு உதவியற்றை செய்தலை விட விரைந்து செய்யத்தக்கது. நண்பனுக்கு நீ உதவுற, அதோட சிறந்த செயல் எதுவாமா? பகைவர் ஒருத்தன் இருக்கான், அவன் இப்போ இந்த சான்ஸில் நம்ம பயன்படுத்தினோம்னா அது என்னன்னு பாருங்க, அது இந்த சான்ஸை பயன்படுத்தினா அவன் நண்பர் ஆயிடுவான் அப்படின்னா என்ன பண்ணு? அவனுக்கு ஃபஸ்ட்டு நீ வந்துட்டு நண்பராகிற வேலையை பாரு, நண்பனுக்கு உதவ உதவுறா நாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறார். புரியுதா? ஏன்னா பகைவர் என்ன பண்ணுவான், அவனுக்கு பக்கத்தில் இருந்து உடச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பான், உன்னை வேலை செய்ய விட மாட்டான். அது அதான் சொல்கிறாரு. ஆ நண்பருக்கு உதவிய உத உதவியானவற்றை செய்தலை விட விரைந்து செய்யத்தக்கது எது? பகைவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல், உன்னை உன் ஆளாக மாற்றுறது. சரியா? ஆனால் ராஜாஜியோட பொண்ணு விதவியாயிடுச்சு, வீட்டுக்காரர் இறந்துட்டான் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி. அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சதே பெரியார் தான் பேசி. சரியா? அப்படி அந்த மாதிரி அவங்க வழி வந்தவங்க அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அந்தந்த இதுதான் சொல்லுது. அது என்ன சொல்கிறாங்க? நண்பருக்கு நல்லுதவி செய்வதை காட்டிலும் பகை பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கது. உதவுறது ரெண்டு வருது. இவன் இப்போ போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணால் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடுவான். அப்போ அவனை பகைவர், அவன் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு உதவணும். பட் அதோட நீ என்ன பண்ணு, பகைவருக்கு உதவணும், உள்ளவா உள்ள இழுத்துக்கோ அப்படிங்கிறாரு. ஆ பாருங்க, நட்டாருக்கு நல்ல செயல். நட்டார்னா நண்பன், ஒட்டார் அப்படின்னா பகைவன். ஒட்டாரை ஒட்டி கொள்ளல், சேர்த்திக்கோ அவன் பக்கம். புரியுதா? ஏன்னா பகைவர் இருந்தாக்கா வாழ்க்கையே நல்லா இருக்காது. அடுத்தது உரை சிய உரை சிறியார் உன்னடுங்கள். இந்த நண்பருக்குங்கிறது இந்த மூணு சொல்லி நான் மாற்றிக்கிறேன், தப்பு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
உரை சிறியார் உன்னடுங்கள் அஞ்சி உரை பெரிர் கொள்வர் பெரியார் பணிந்து. வலிமை குறைந்தவர், வலிமை வலிமை குறைந்தவர் தம்மை சார்ந்துள்ளவர் நடுங்குவதற்காக தாம் அஞ்சி. இப்போ என் சுற்றியில் இருக்காங்க, நாங்கள் எல்லாருமே வலிமை குறைந்தவர் தான். இன்னொருத்தன் வரான், அவனை பார்த்து என் சுற்றியில் உள்ளவங்களாம் நடுங்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணுவோம்? அடங்கி தான் போகணும், அங்கே போய் எகிரக்கூடாது. அடங்கி அவனை புகழ்ந்தோ ஏதோ பண்ணியோ யாரை வலிமையை ஒருத்தன் வரான்ல, நமக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறார். கிடைக்குமானால் வேண்டியது கிடைக்குமானால் நமக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிறது. அதான் அஞ்சி தாம் அஞ்சி வேண்டியது கிடைக்குமானால் வலிமை மிக்கவரை பணிந்தும் ஏற்றுக்கொள்வர். உரை சிறியார் உன்னடுங்கள். உன் கூட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறான்? நடுங்கிறான். அந்த மாதிரி இருந்தால் நீ என்ன பண்ணணும்? அஞ்சி உரை பெரீர் கொள்பவர் கொள்வர் பெரியார் பணிந்து. பெரியாரை பார்த்து என்ன பண்ணுவோம்? வலிமையானவனை பார்த்து நம்மளும் உன் கூட உள்ளவெல்லாம் நடுங்கிறான், அப்போ நீ என்ன பண்ணும்? பணிந்து உனக்கு தேவையான காரியத்தை நீ சாதிச்சுக்கணும். இறங்கி தான் போகணும். அங்கே போயிட்டு என்ன பண்ணக்கூடாது? நான் வீராப்பு காட்டக்கூடாது அப்படிங்கிறார். தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும்போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அவனுக்கு காரியம் நடக்கணும். வலியோர், வறியோர் வேற, வலியோர் வேற. வறியோர்னா யார்? ஏழ்மையாக இருக்கிறவன், கீழே வறுமையில் இருக்கிறவன், அது வறியோர். இது வலியோர். உரை சிறியார் உன்னடுங்கள். சிறியார்னா வலிமை இல்லாதவன், அவங்க அவன் கூட இருக்கிறவன்லாம் நடுங்கிறான், அவனை என்ன பண்ணுவான்? இறங்கி போகணும். உரை பெரிர் கொள்வர், அவனை புகழ்ந்து பேசி அவனுக்கு தேவையானதை என்ன பண்ணுவான்? பெரியார்கிட்ட பணிந்து பெற்றுக்கொள்வர். அதுதான் குறள். மொத்தம் எத்தனை? பத்து. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? வினை வினை செயல் வகை, எப்படி செய்யணும் ஒரு செயலை அப்படின்னு. ஆமாவா? என்ன சொல்கிறாரு? முன்கூட்டி எல்லாத்தையும் ஆராய்ந்து செய்யணும். அதே மாதிரி என்ன பண்ணணும்? ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த துறையில் எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட விஷயம்லாம் வாங்கிக்கணும். காலந்தாழ்த்தி செய்ய வேண்டியதை காலங்காலத்தி செய்ய, உடனே செய்ய வேண்டியதை உடனே செய்யணும். அதுவே தப்பு தான். காலந்தாழ்த்தி செய்ய வேண்டியதை உடனே செஞ்சால் தப்பு, உடனே செய்ய வேண்டியதை காலந்தாழ்த்தி செஞ்சாலும் தப்பு, இதெல்லாம் சொல்கிறார். அதே மாதிரி இது வினை தான். பகைவர் ஒருத்தன் இருக்கான், அவனை நீ நண்பர் ஆக்கிக்கணும்.
நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுறதை காட்டிலும் பகைவர் ஒருத்தன் நண் நண்பனாகணும்னா அதை தான் ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்தது அப்புறம் கடைசி குறள் என்ன? ஆ எல்லோரும் நடுங்கிறான், ஒருத்தன் வலிமையாக இருக்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ண, அவனை புகழ்ந்து புகழ்ந்து நமக்கு தேவையான காரியத்தை சாதிக்கணும். அதை விட்டு அவன்கிட்ட போய் சண்டை போட்டு நிற்கக்கூடாது. சரியா? அப்படிங்கிறார். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சரியா? நல்லா ஆராய்ந்து முடிவு எடுத்துட்ட எடுத்துட்டா என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு மேலே நீ காலம் தாழ்த்தக்கூடாது. தாழ்த்தினா அது தவறு, தீது, டேஞ்சர் உனக்கு அப்படிங்கிறார். அடுத்தது தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலம் தாழ்த்தி செய்ய வேண்டியதை காலம் தாழ்த்தி தான் செய்யணும். உடனே செய்ய வேண்டியதை என்ன பண்ணணும், உடனடியாக செய்யணும். குறள்லாம் படிக்கிறீங்களா? பஸ்ஸில் போகிறப்ப பொருளோட எழுதியிருக்கானுங்களா? ஆ, பொருளோட இருக்கா?
ஆமாங்க. ஒரு சில
எழுதியிருக்காங்களா? பொருளோட இருக்கா? இருக்கும். எடுத்துட்டானுங்க அவனுங்க பீரியடில் சுத்தமாக காணோம். அவர் திரும்ப இவனுங்க தான் வந்து கொண்டு வந்திருக்கான்.
சார் அது ஏதோ ஒரு பஸ்ல தாங்க சார் இருக்கு.
இருக்குது, ஆ இருக்கணும். அடுத்தது யார் கொண்டு வந்தது பஸ்ஸெல்லாம்? அந்த மாதிரி பஸ்ஸை நாட்டுடைமை ஆக்குனது யார்? பஸ்ஸில் எல்லாம் திருக்குறள் கொண்டு வந்து போட்டது யார்? அதே அவர் தான். திருக்குறளை ஃபேமஸ் பண்ணதே இவங்க தான். இவனுங்க அழிச்சு ஒழிச்சிருப்பானுங்க திருக்குறளையே.
திருக்குறள் மாநாடா?
திராவிட இயக்கங்க தான் என்ன பண்ணாங்க, அதை திருக்குறளை காப்பாற்றுனது, ஃபேமஸ் பண்ணது.
பெரியார்.
இப்போ ஃபேமஸ் ஆனோன்னா எங்காள் எங்காள் சாமியார் காவிடானாங்க, ஆ அவர் முனிவருன்ட்டானுங்க கடைசியில். அவர் முனிவரில் கனிவரும் கிடையாது, அவர் மனிதன். அது மாதிரி அது மாதிரி குழந்த மாதிரி தான் இவனுங்க. எது எதெல்லாம் ஃபேமஸாக இருக்கோ நல்லதாக இருக்கோ அதெல்லாம் குழந்தை என்ன பண்ணும், என்னது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு தூக்கிட்டு போகும். அது மாதிரி இவனுங்க. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். முடிக்க முடிஞ்ச காரியத்தெல்லாம் முடிச்சிடணும். அதான் ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே. முடிக்க முடியாத என்ன பண்ணணும், செல்லும் வாய் நோக்கி எப்படி போனாக்க அதை நம்மளால் முடிக்க முடியும் அப்படின்னு அறிந்து அந்த வழியில் போய் முடிக்கணும். ஏன்னா எல்லா செயலும் முடிக்க முடியாது, ஒரு சில சிக்கல்லாம் வரும். அப்போ இந்த செயலை நம்ம எப்படி போனால் முடிக்கலாம்னு ஆய்ந்து போய் முடிக்கணும். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம். வினை பகை என்றிரண்டின் எச்சம். வினை பகை ரெண்டோட மிச்சத்தை ஏதாவது விட்டினா என்ன பண்ணும், அது உன்னைய பின்னாடி வச்சு அந்த கொஞ்சம் தீயை லைட்டாக விட்டுட்டு வந்தோம்ல, அது எப்படி உள்ளுக்குள்ளேயே எரிஞ்சு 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 எல்லாத்தையும் காலி பண்ணிடும், பெரிய விளைவை ஏற்படுத்தும், நெகட்டிவ். அது மாதிரி உன்னை காலி பண்ணிடுங்கிறார். என்னது? வினை பகை இரண்டு.
அது பொருள், கருவி, காலம், வினை, இடம், இதை ஐந்தையும் என்ன பண்ணணும்? நம்ம போதுமான அளவு ஆராய்ந்து எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம செயலில் இறங்கணும், இல்லை மாட்டிக்குவோம். புரிஞ்சுதா? எந்த செயலாக இருந்தாலும் சரி, பொருள், பணம், பணம் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது, இல்லை மாட்டிக்குவோம். நீ உன் செயலை சிறப்பாக செய்ய முடியாது, பாதியிலே நின்று போயிடும். பாதியிலே நின்னா அது சும்மா நெ நெகட்டிவ் அடி. அதெல்லாம் சொல்கிறாங்க. எந்த செயலாக இருந்தாலும் சரி, முடிவும் இடையூறும் முற்றியாங்கெய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஒரு செயல் செய்கிற அதோட முடிவு சரியா? ஒரே நிமிஷம் முடிச்சிடலாம். அது நீ செய்யும் பொழுது இடையூறு என்னென்ன இடையூறு வரும் அதெல்லாம் முன்கூட்டி அதை அதேமாதிரி நீ செஞ்ச செயல்னால வினை பலன் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும், பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்கா, இதெல்லாம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீ அந்த செயலையே செய்யணுங்கிறார். செய்வினை செய்வான் செய்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். ஒருத்தன் ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த துறையில் எக்ஸ்பர்ட் இருப்பான், கரெக்டாக? அவனுடைய நாலேஜை நீ என்ன பண்ணணும், விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணணும், செயலில் இறங்கணும். நம்ம இஷ்டத்துக்கு இறங்கக்கூடாது. அவன் அந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த துறையில் இருக்கக்கூடியவனோட இதை என்ன பண்ணுவாங்க, அந்த மேலே உள்ளதா அந்த துறையில் உள்ளவனோட நாலேஜை வாங்குறது, அதான் எக்ஸ்பர்ட் போட்டுருவாங்க. இவனுங்க சும்மா ஓட்டுக்காக செய்வானுங்க, அதான். அதனால் அவர் செஞ்ச திட்டம் எதையுமே தொடவே முடியாது. அது அதை எல்லாத்துக்கும் எதிரானவனுங்க அவனுங்க. அங்கே சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் அவனாலே ஒன்றும் பண்ண முடியாது. வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானை யாத்தொற்று. ஒரு செயலை செய்யும் பொழுது என்ன பண்ணணும், அதோட சார்ந்து இன்னொரு செயலை முடிச்சுக்கணும். அதான் டேலண்ட். அதை எப்படி எதோட ஒப்பிடுறாரு, யானையை வச்சு யானையை மடக்கிறதுக்கு சமம், அடக்கிறதுக்கு சமங்கிறார். சரியா? அடுத்தது அடுத்தது நாட்டாருக்கு நல்ல செயலின். நாட்டார்னா யார்? நண்பர். நண்பருக்கு நல்ல செய், ஓகே. அதோட சிறந்தது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது எது? ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். அவனை உன் பக்கம் சேர்த்துக்கணும், இழுத்துக்கணும். அதோட நீ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இதுதான் அப்படிங்கிறார். விரைந்தது, ஆ விரைந்தது, அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது விரைந்து. அடுத்தது உரைசியார் முன்னடுங்கல். உரைசியார் முன்னடுங்கல். உரைசியார்னா யார்? சிறியார். ஆ உரை சிறியார், உரை சிறியார். ஆ ரைட். முன்னடுங்கல், உங்க கூட உள்ளவன்லாம் நடுங்கிறான். அஞ்சி உரை பெரியர் கொள்வர் பெரியார் பணிந்து. ஒருத்தன் பெரிய வலிமையானவன் இருக்கான், அவனை பார்த்து உன் கூட உள்ளவன்லாம் பயப்படுறான். அப்போ நீ என்ன பண்ணணும், பணிந்து அவன்கிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும்னா சாதிச்சுக்கணும், பணிந்து போய் சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறார். அங்கே போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, வீராப்பு காட்டக்கூடாது அப்படிங்கிறார்.